பிள்ளைகள், இந்த வீடியோவில் வந்து நாங்கள் முழுக்க முழுக்க எளிய நுணுக்காட்டி சம்பந்தமாக எல்லா விஷயத்தையும் பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இந்த ஒரு வீடியோவை காணும் உங்களுக்கு எளிய நுணுக்காட்டி சம்பந்தமாக எந்த மாதிரி கேள்வி வந்தாலும் செய்யறதுக்கு. ஸோ முதல்ல வந்து எளிய நுணுக்காட்டி சம்பந்தமாக நீங்கள் எக்ஸாம் செய்யறதுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, எளிய நுணுக்காட்டியில் கதிர் வரைபடம் கீறுறது வந்து எஸ்ஏல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. சரியா? முதலாவது வந்து எங்களுக்கு கதிர் வரைபடம் வந்து எளிய நுணுக்காட்டியில கீற தெரிஞ்சிருக்க வேணும். ஆனா எங்களால கதிர் வரைபடங்கள் எல்லாம் பாடமாக்கி வச்சிருக்க இயலாது. ஸோ எனக்கு எளிய நுணுக்காட்டின்னு சொன்னா என்னன்னு சொல்லி எனக்கு தெரியுமா இருந்தா அதை வச்சு கொண்டு என்னால் என்ன செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், கதிர் வரைபடத்தை கீறக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ இப்படித்தான் நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க கதிர் வரைபடத்தை கீறி பழகுவாங்க. ஓகே, நான் முதல்ல ஸ்டார்ட்ல இருந்து யோசிக்கிறேன். முதல்ல எளிய நுணுக்காட்டி என்ன சொன்னா எங்களுக்கு என்ன எப்படின்னு ஞாபகம் பெறும்னு சொன்னா ஒரு வில்லை இருக்கு. சரியா? ஒரு வில்லையத்தான் நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா பாவிக்க போறோம் எளிய நுணுக்காட்டில. அதுவும் நாங்க வில்ல வச்சு பார்க்கிற அதே திசையில இருந்து பார்க்க போறோம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு கீழே இருக்கிற ஒரு பொருளை நான் பார்க்க போறேன், மேல அந்த ஒரு வில்லையை வச்சு பார்க்கிறேன்னு சொன்னா வில்லைக்கு மேலே இருந்து பார்ப்பேன். அப்ப எனக்கு பிம்பமும் பிம்பமும் பொருளும் வில்லைக்கு பின்னிக்கு இருக்கு. ஓகே, இது வந்து பொருள் பிம்பம் ரெண்டுமே வில்லை என்ற ஒரே பக்கத்துல இருக்கும். அப்ப இந்த ரெண்டு விஷயமும் வந்து எனக்கு இமீடியட்டா ஞாபகம் வரும். சரியா? இதுதான் வந்து வில்லைன்ற பேசிக். அப்ப ஒரு வில்ல நான் பாவிக்க போறேன். சரியா? ஒரு வில்ல பாவிக்க போறேன். ஓகே, ஒரு வில்ல. இப்போ வில்லைன்னு சொன்னா எனக்கு தெரியும் எஃப் இருக்கும், ரெண்டு பக்கமும் எஃப் இருக்கும். ஸோ மெட்ட பக்கம் வந்து டூ எஃப் இருக்க போகுது பிள்ளைகள். சரியா? மெட்ட பக்கம் டூ எஃப் இருக்க போகுது. இப்ப அடுத்தது நான் கொண்டு பொருளை எங்க வைக்க போறேன், பொருளை எங்க வைக்க போறேன்? நான் வைக்க போற பொருள் வந்து மெய் பிம்பம், சாரி மெய்ப்பொருள். அப்ப மெய்ப்பொருள் அதோட பிம்பமும் பொருள் இருக்கிற அதே திசையிலேயே புறப்பட வேணும்னு சொன்னா, பொருள் இருக்கிற அதே திசையிலேயே புறப்பட வேணும்னு சொன்னா ஒரு குவிவு வில்லையில பொருளை எங்க வைக்க வேணும்ன்றது எனக்கு ஏற்கனவே வில்லைகள் படிப்பிக்கக்குள்ள நான் உங்களுக்கு சொன்னேன், அல்லது நீங்க எங்கேயாவது படிச்சிருப்பீங்க. அப்போ ஒரு குவிவு வில்லையில ஒரு பொருள் வைக்கணும், பொருள் வைக்கிற அதே பக்கத்திலேயே பிம்பமும் இருக்க வேணும்னு சொன்னா எஃப்க்குள்ள பொருள் இருக்க வேணும். இது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாகவும் யூடியூப்ல போட்டிருக்கேன், போய் பார்க்குறாங்க பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப நான் வைக்க போற பொருள் எஃப்க்குள்ள இருந்தா தான், நான் வைக்க போற பொருள் எஃப்க்குள்ள இருந்தா தான் என்ன செய்யும்னு சொன்னா இதோட ஒளிக்கதிர் அதே திசையில புறப்படும். ஐ மீன் அதோட பிம்பம், ஒளிக்கதிரில பிம்பம் அதே திசையில புறப்படும். பொருளும் பிம்பமும் ஒரே திசையில எனக்கு அமைய வேணும். பொருளும் பிம்பமும் எனக்கு ஒரே திசையில அமைய வேணும். அப்ப முதல் ரெண்டு விஷயத்தையும் வச்சு நான் அதுக்கான வரைபடங்களை கீறிக்கொள்ள முடியும். சரி, அடுத்த விஷயம் என்ன, ஒளிக்கதிர்களை கீறவும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒளிக்கதிர்களை வச்சுதான் நான் இந்த கதிர் வரைபடத்தை கீற போறேன். ஒன்று, சமாந்திரமா வார ஒளிக்கதிர் எஃப் கால போகும். சமாந்திரமா வார ஒளிக்கதிர் எஃப் கால போகும். அப்ப இது பொருள், பொருள்ல இருந்து சமாந்திரமா வார ஒளிக்கதிர் என்ன செய்யும்னு சொன்னா எஃப் கால போய் நேர்கோடு எடுத்துக்கொள்ளுங்கள். ஸோ பேன் தான் வச்சுக்கிறேன், பட் ஸ்க்ரீனில் இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு பிள்ளை. ஓகே, சரியா? இதை நான் எஃப் எடுத்துக்கொள்றேன், இது எஃப். அதே மாதிரி ஒளியியல் மையத்துக்குள்ளால வர ஒளிக்கதிர் என்ன செய்யும்னு சொன்னா அந்த மையத்துக்கால போகும். நீங்க இந்த ஒளிக்கதிரை வடிவா நீட்டிக்கிறீங்கன்னு சொன்னா பிம்பம் என்ன செய்யப்படும் சொன்னா பின்னால பெறப்படும். இப்படித்தான் ஒரு எளிய நுணுக்காட்டிக்கான கதிர் வரிப்படம் வரப்போகுது. கதிர் வரிப்படம். ஸோ ஒரு கதிர் வரிப்படம் எப்படி வரும்னு சொல்லி கேட்டா இப்படித்தான் எளிய நுணுக்காட்டிக்கு வரும். நீங்க அந்த அம்புக்குறியில போட்டு காட்டுங்க. சரியா? ஓகே ஓகே சரி. ஒரு எளிய நுணுக்காட்டின ஒளிக்கதிர் வரிப்படம் கீறிட்டோம். இது எஸ்ஐ கேள்வி கேட்டா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு எஸ்ஐ கேள்வியா கேட்டுட்டாங்கன்னு சொன்னா அடுத்தது கேட்பான், இதுல உருப்பெருக்கத்துக்கான சமன்பாட்டை எடுத்து தர சொல்லி கேட்பான். ஓகேவா? உருப்பெருக்கத்துக்கான சமன்பாட்டை எடுத்து தாங்கன்னு சொல்லி கேட்பான். எங்களுக்கு நார்மலாவே உருப்பெருக்கத்துக்கு சமன்பாடு தெரியும். என்ன சமன்பாடு? உருப்பெருக்கம் பேசிக் சமன் சமன்பாடு நீங்க பாடமாக்கி வச்சுக்கிறதுக்கு இல்லை, பாடமாக்கி வச்சுக்கவும் தான் வேணும். பட் பேசிக்கா நிறுவ சொல்லி கேட்டா உருப்பெருக்கம் சமன் என்ன படிச்சிருப்பீங்க? இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணம். இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணம். அதன் கீழ் பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண்ணில் எதிரமைக்கும் கோணம். சரியா? பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண் எதிரமைக்கும் கோணம். ஓகே, ரைட். சரி, இதுதான் வந்து உருப்பெருக்கத்துக்கான அடிப்படை சமன்பாடு. சரியா? எளிய நோக்குக்காட்டிக்கும் இதுதான் சமன்பாடு, கூட்டு நோக்குக்காட்டிக்கும் இதுதான் சமன்பாடா. நான் கூட்டு நோக்குக்காட்டி பார்க்கக்குள்ள அதுக்கான கதிர் வரைபடங்களை கீறி பார்ப்போம். ஆனா வானியல் தொலைகாட்டிக்கு உருப்பெருக்கத்துக்கான சமன்பாடு மாறும். அதை நான் வானியல் தொலைகாட்டி வரைக்கும் சொல்றேன். ஸோ எளிய நோக்குக்காட்டிக்கும் சரி கூட்டு நோக்குக்காட்டிக்கும் சரி உருப்பெருக்கத்துக்கான சமன்பாடு இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணத்தின் கீழ் பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண்ணில் எதிரமைக்கும் கோணம். ஸோ இதிலே இருந்து நான் உருப்பெருக்கத்துக்கான சமன்பாட்டை நிறுவி எடுக்க வேண்டும். முதலாவது என்னது? இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணம். இறுதி பிம்பம்னு சொன்னா எனக்கு தெரியும், நான் பொருளை இந்த பக்கம் இருந்தா பார்ப்பேன். அப்ப இறுதி பிம்பம் இங்க இருக்குது. ஸோ இந்த கோணம் அல்பா தான் இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணமா இருக்கும். அதே அல்பா தான் இந்த அல்பா. விளங்குதா? அப்ப இந்த அல்பா நான் கண்டுபிடிச்சிருக்கேன். இப்ப அல்பா அந்த அந்த கதிர் வரைபடத்துல இறுதி பிம்பம் கண்ணில் எதிரமைக்கும் கோணம் அல்பா இப்ப எனக்கு தெரியும்.
சரியா? அல்பா. அதன் கீழ் பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரத்தில் உள்ள போது கண்ணில் எதிரமைக்கும். சரி, பொருள் தெளிவு பார்வையின் இழிவு தூரம்னு சொன்னா சாதாரணமா நாங்க பொருளை வைக்கக்குள்ள எனக்கு ஆக குறைஞ்சது எவ்வளவு தூரத்துல தெரியுமோ அதுதான் தெளிவு பார்வையின் இழிவு தூரம். அது நீங்க படிச்சிருப்பீங்க. ஒரு சாதாரண கண்ணால நீங்க ஒரு பொருளை பார்க்க போறீங்க, நீங்க ஒரு பொருளை பார்க்க போறீங்கன்னு சொன்னா அது எதிரமைக்கிற கோணம் தான் பொருள் தெளிவு பார்வையில் இழிவு தூரம் டி என்று வரும். அந்த டி நீங்க நார்மலா படிக்கக்குள்ள இருபத்தஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லியிருப்பாங்க. கேள்வியில சம்டைம்ஸ் மாதிரி தரலாம், பட் அதிகபட்சமான சந்தர்ப்பங்கள்ல டி இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்க போதும். ஓகேவா? இங்க எனக்கு பொருளோட உயரம் எச்ன்னு சொன்னா அதே உயரம் எச் தான் இந்த பொருளும். ஆனா பிம்பத்தின் உயரம் மாறலாம், அதை ஹெச் பார் வைக்கிறேன், ஹெச் பார் வைக்கிறேன். இவ்வளவு விளங்கிட்டா பிள்ளைகள்? அப்ப இங்க அல்பா வெண்கள் பீட்டா. இங்க எனக்கு இங்க பீட்டாண்டு வச்சேன்னு சொன்னா எதிர்பக்கத்தின் கீழ் அயல் பக்கம் எனக்கு தெரியுது. அதால நாங்க என்ன எடுத்துக்கொள்வோம்னு சொன்னா அல்பா அன்னளவா டேன் அல்பாக்கும் பீட்டா அன்னளவா டேன் பீட்டாக்கும் சமனா இருக்குதுன்னு எடுத்துக்கொள்வோம். எடுத்துக்கொண்டுட்டு டேன் அல்பாக்கான கோவையை காண போறோம். இப்ப டேன் அல்பான்னு சொன்னா என்ன? எதிர்பக்கத்தின் அயல் பக்கம். சரியா? எதிர்பக்கத்தின் அயல் பக்கம். Right, okay. Tan alpha, tan அல்பாக்கு எதிர்பக்கம் எங்களுக்கு தெரியும். எளிய நுணுக்காட்டில உருவாகிற இறுதி பிம்பமும் எங்களோட தெளிவு பார்வைன்ற இழிவு தூரத்துல உருவாகும். அப்ப இந்த அல்பாக்கு எதிர்பக்கமா இருக்கிறது ஹெச் பார். இந்த கோணத்தை பாருங்க, இந்த பெரிய கோணத்தை, இந்த பெரிய முக்கோணத்தை பாருங்க. பெரிய முக்கோணத்தை பார்த்தோம்னு சொன்னா இது செங்கோணம், எதிர்பக்கமா இருக்கிறது ஹெச் பார், அயல் பக்கமா இருக்கிறது டி. ஒரு முக்கோணத்துல எதிர்பக்கமா இருக்கிறது ஹெச் பார். ஆகவே டேன் அல்பா ஹெச் பாருங்கள் டியா இருக்கும். டேன் பீட்டா எதிர்பக்கம் ஹெச்சின் கீழ் அயல் பக்கம் டியா இருக்கு. இது நீங்க சுருக்கினா ஹெச் பார் என்கிற ஹெச் என்று வருது. அப்ப நான் இப்ப கண்டுபிடிச்சிட்டேன் உருப்பெருக்கத்துக்கான கோவை ஹெச் பார் என்கிற ஹெச் என்று வருது. ஆனா என்னால ஹெச் பாரை நேரடியா அளக்க முடியாது, ஹெச்சை அளந்து கொள்ளலாம் தான். ஆனா நாங்க இந்த ஈக்குவேஷனை கொஞ்சம் ஈஸியாக்குவோம். ஓகேவா? ஈஸியாக்குவோம். ஸோ இந்த ஈஸியாக்குறதுக்காக நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா எங்கள்கிட்ட இருக்கிற அடுத்த ஒரே ஒரு சமன்பாடு வில்லை சமன்பாடு. அப்ப நாங்க என்ன செய்யறோம், கடைசியா இந்த எளிய நோக்கு காட்டிக்கு ஒரு வில்லை சமன்பாட்டை பாவிக்க போறோம், சாதாரண வில்லை சமன்பாடு. ஸோ எனக்கு பொருள் தூரம் தெரியும், இந்த யூ தானே பொருள் தூரம் யூ. பிம்பத்தூரம் என்னது டி. நான் வில்லேண்ட குவிய தூரத்தை எஃப் என்று வைக்கிறேன். அப்ப நான் பழைய தெற்காட்டின் குறிவழக்கை பாவிக்கிறேன். ஸோ பழைய தெற்காட்டின் குறிவழக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லிட்டேன், போய் பார்த்துக்கொள்ளுவா. அவ்வளோலாம் சொல்லி நான் இந்த வீடியோல மேற்கிட மாட்டேன். அப்ப பழைய தெற்காட்டின் குறிவழக்கின் படி பிம்பமும் சரி பொருளும் சரி என்ன செய்யுது, ஒளிக்கதிர் வார திசைக்கு எதிர்பக்கமா இருக்குது. ஆகவே ரெண்டும் சகவா இருக்கு பழைய தெற்காட்டின் குறிவழக்கின் படி. அப்ப நான் இப்ப என்ன செய்யறேன், வில்லை சூத்திரத்தை பாவிக்க போறேன். சரியா? வில்லை சமன்பாடு வில்லை சமன்பாடு ஒன்றின் கீழ் we minus ஒன்றின் கீழ் ஜூ சமன் ஒன்றின் கீழ் எஃப். வி எனக்கு தெரியும், டி ரெண்டுமே சக, அவை ஒன்றின் கீழ் சக டி மைனஸ் ஒன்றின் கீழ் சக ஜூ சமன் குவிவு வில்லைன்றதால எஃப் மைனஸ். ஓகே, ஆகவே மைனஸ் ஒன்றின் கீழ் எஃப். இப்ப எனக்கு எம் தேவை, எச் பார் என்கிற ஹெச். எச் பார் என்கிற ஹெச்ன்னு சொன்னா என்ன சொல்லி போய் பார்க்கிறேன் நான். எச் பார் என்கிற ஹெச்ன்றது சரியா ரெண்டு முக்கோணம் இருக்கு. அது உங்களுக்கு உங்களுக்கு சம்டைம்ஸ் தெரியலாம், பட் நான் விளங்கப்படுத்துறேன் சும்மா. இந்த கோணம் எச் பாராம், இந்த பக்கம் எச் பார், இந்த பக்கம் ஹெச். ஹெச்சுக்கான தூரம் ஜூ என்று சொல்றாங்க, இந்த தூரத்தை டி என்று இருக்கு படத்துல. அப்ப இந்த ரெண்டு முக்கோணமுமே ஒரே கோணத்துல இருக்கு. அப்ப நீங்க ஓஎல்ல படிச்ச தேற்றத்தின்படி என்ன எழுதி கொள்ளலாம்? எச் பார் என்கிற H is equal to D என்கிற ஜூ என்று கொள்ளலாம். அப்ப நான் நீங்க என்ன செய்யறேன்னு சொன்னா பிம்ப தூரத்தின் பொருட்தூரம் என்று இருக்கு, அதான் இப்ப எனக்கான உருப்பெருக்கம். அப்ப இந்த ஈக்குவேஷனை என்ன செஞ்சா டி என்கிற ஜூ வரும், என்ன செஞ்சா டி என்கிற, நான் ஃபுல்லா டியால பெருக்கிறேன்னு சொன்னா டி என்கிற ஜூ வரும். ஏன் இதுல டி என்கிற ஜூ இருக்குது, சமன் மைனஸ் டி என்கிற எஃப் வரும். போட்டுட்டீங்கன்னு சொன்னா டி என்கிற சாரி இது டி என்கிற டியா ஒன் மைனஸ் உருப்பெருக்கம் சமன் மைனஸ் டி என்கிற எஃப். அப்ப இந்த உருப்பெருக்கம் எம் என்னன்னு வரப்போகுது, one plus D over F வந்து வரும். இதுதான் ஒரு எளிய நுணுக்காட்டியில உருப்பெருக்கத்துக்கான சமன்பாடு அமைய போகுது. ஸோ உங்கள்ட்ட எஸ்ஏ கேள்வி கேட்டான் அப்படின்னு சொன்னா எஸ்ஏ கேள்வி கேட்டான் அப்படின்னு சொன்னா கட்டாயம் உங்களை இதை நிரூபிக்காட்டு சொல்லி கேட்பான், நிரூபிக்காட்டு சொல்லி கேட்பான். ஸோ உங்களுக்கு இவ்வளவும் ஒரு எளிய நுணுக்காட்டியில தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம். அல்லது ஓகே, ஒருவேளை கேள்வியில டி சொல்லாம பொருள் தூரம் சொல்லிட்டான், டி சொல்லாம பொருள் தூரம் சொல்லிட்டான்னு சொன்னா இதே ஈக்குவேஷன்ல இருந்து இதே ஈக்குவேஷன்ல இருந்து நான் என்ன செய்ய வேணும்னு சொன்னா உருப்பெருக்கத்துக்கான ஈக்குவேஷனை எடுக்க வேணும். ஆனா எனக்கு டிஎன்கிள் ஜூ வேறத்தான் வேணும். டிஎன்கிள் ஜூன்னு வந்தாலும் சரி, ஜூவின்கிள் டி என்று வந்தாலும் சரி, நான் அதை உருப்பெருக்கம் சார்பா போடலாம். அப்படி டிஎன்கிள் ஜூ எம்ன்னு சொன்னா தலைகளாக்கி விட்டா ஒன்றின் கீழ் M is equal to ஜூவின் கீழ் டியா வரும். அப்ப இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று வந்துட்டா வந்து எனக்கு சரியா இருக்கு. ஓகே, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று வந்துட்டா, அப்போ ஒருவேளை கேள்வியில எனக்கு பொருள் தூரம் தான் சொல்லுவானா இருந்தா இந்த சமன்பாட்டை நான் என்ன செய்வேன்னு சொன்னா ஜூவால பெருக்கி விட்டுருவேன் மேலே கீழே. அப்ப அது ஜூவின் கீழ் டி மைனஸ் ஒன்று சமன் மைனஸ் ஜூவின் கீழ் எஃப். அப்ப இது வந்து என்னது, ஜூவின் கீழ் டி ஒன்றின் கீழ் ஒரு பெருக்கம் minus one is equal to minus ஜூவின் கீழ் எஃப். ஸோ இதுல இருந்து நீங்க என்ன செய்வீங்க, எஃப் எழுவாய் மாத்தி சாரி எம் எழுவாய் மாற்றணும். So M is equal to one minus ஜூவின் கீழ் எஃப் இருக்குது.
ஸோ எஃப் கோமாசி எஃப் மைனஸ் ஜூவின் கீழ் எஃப் பண்ணி வருது. ஸோ எம்முக்கு நீங்க எழுவாய் மாற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னா அது வரும். ஸோ உங்களுக்கு கேள்வியில என்ன சொல்றாங்கன்றதை பொறுத்து மாறும். ஆனா அதிகமான நேரங்கள்ல ஒரு எளிய நுணுக்காட்டி சம்பந்தமா கேள்வி வருதுன்னு சொன்னா அதிகபட்சமான நேரங்கள் அவன் நேர இந்த ஈக்குவேஷனை வச்சு கேள்வி செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்கும். உருப்பெருக்கத்துக்கான சமன்பாட்டை நிறுவிக்காட்டு சொல்லி கேட்டா பேசிக்கான சமன்பாடு இதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணி என்ன செய்ய வேணும், கீழே ஃபுல்லா வர இவ்வளவு நீங்க நிறுவிக்காட்ட வேண்டி இருக்கு. சரியா? இவ்வளவு நீங்க நிறுவிக்காட்ட வேண்டி இருக்கும். ஸோ இவ்வளவு தான் எளிய நுணுக்காட்டி சம்பந்தமா இருக்கிற விஷயங்கள். உங்களுக்கு ஒருவேளை விளங்காட்டி திருப்ப வீடியோவை முன்னுக்கு இருந்து பாருங்க. ஸோ நீங்க ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. ஸோ ஒரு வேகமான ரிவிஷன் மாதிரி தான் சொல்லுவோம்னு நினைச்சிருந்தேன். பட் ஆல்மோஸ்ட் எல்லா விஷயமும் இதுக்குள்ள அடங்கிட்டு. உங்களுக்கு இன்னும் பாடம் வந்து கிளியராக வேணும்னு சொன்னா இது சம்பந்தமான சில எம்சிக்கு கேள்விகளை எடுத்து செய்து பாருங்க, பாடம் கிளியர் ஆயிரும். ஓகே பிள்ளைகள், thank you.